Hey guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கோவில் ஸ்டைல் புளியோதரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறேன். இப்போ சொல்கிற எல்லா இன்க்ரீடியண்ட்டும் எண்ணெய் இல்லாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள், இல்லைனா வெள்ளை எள்ளுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு 8 வரமிளகா. இது எல்லாத்தையுமே எண்ணெய் விடாமல் நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபைன் பவுட்ராக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பொடியை நீங்கள் புளியோதரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இட்லி சாம்பார்லாம் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த சாம்பாருக்கு சாம்பார் பொடியாகவும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இந்த பவுட்ரையும் ஆட் பண்ணி நீங்கள் சாம்பார் வச்சு பாருங்கள், ரொம்ப வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு நான் இந்த புளியோதரைக்கு 2 ஹவர்ஸ் பிஃபோரே நான் வந்து ஒரு 7 எலுமிச்சைப்பழ அளவு புளியை ஊற வச்சுட்டேன். சாதமும் பொன்னி அரிசி புழுங்கல் அரிசியில் வடித்து வச்சுருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் விட்டுட்டு, நல்லெண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம், ரீஃபைண்ட் ஆயில் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், 5 காஞ்ச மிளகா, குண்டு மிளகாவாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். 5லேருந்து நீங்கள் 10 கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, 1 டேபிள் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், புளி நல்லா கரைச்சி திக்காக எடுத்துக்கோங்க. அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஸ்லோ ஃப்ளேமில் 20 to 30 minutes அப்படியே விட்டிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு இந்த காய்ச்சல் வந்து திக்காக மாறி இருக்கும். அப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 2 மந்த்ஸ்னாலே இது கெட்டு போகாது. இப்போ ஒரு கடாயில் நான் ஒரு 3 table spoon refined oil add பண்ணியிருக்கேன். கடுகு, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 4 காஞ்ச மிளகா எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு ஆற வச்ச ரைஸில் இதை அப்படியே நீங்கள் இந்த பொருட்களை ஆட் பண்ணிவிடுங்க. எண்ணெயோடு ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கலரிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம புளி காய்ச்சல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஃபஸ்ட்டே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புளியோதரை பவுடர் அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒன்று ஒன்றுத்தையும் தனித்தனியாக போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா சாதம் உடைய ஆரம்பிச்சிடும். எல்லாத்தையும் ஒட்டுக்காக போட்டு அழகாக நல்லா அழுக்காக கலர்னிங்கன்னா சூப்பரான கோவில் ஸ்டைல் புளியோதரை உங்களுக்கு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உப்பு தேவைன்னா சாதம் வடிக்கும் போதே நீங்கள் அந்த சாதத்துலேயே உப்பு போட்டு வடிச்சிடுங்க. இதில் ஒரு ஹாஃப் உப்பு இருக்கணும், உங்களுக்கு அந்த கிரேவியில் ஹாஃப் உப்பு இருக்கணும். அப்போ உங்களுக்கு ஈஸியாக டேலி ஆகிடும். அப்போவும் உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் கலரும் போதே கொஞ்சம் லைட்டாக உப்பை ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.